அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பது கோவாப்பூ உருளைக்கிழங்கு மசாலா தோசை, அதாவது cauliflower and potato masala dosa. இந்த கோலிஃப்ளவரை ஹிந்தியில் கோபி என்று சொல்லுவாங்க, பொட்டேட்டோவை ஆலு என்று சொல்லுவாங்க. ஸோ ஆலு இது வந்து இந்த ஹிந்தி இதே இந்தியாவில் வழக்கமாகி இது ஆலு கோபி என்று சொல்லுவாங்க, ஆலு கோபி மசாலாண்டு. இப்போ நான் இஞ்சி அரிஞ்சு வச்சிருக்கிறேன், பூண்டு அரிஞ்சு வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய் அரிஞ்சிருக்கிறேன். அதோட கொத்தமல்லி, கறிவேப்பிலை ரம்பையில் எடுத்திருக்கிறேன். இதோட நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம்னா ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்க வேணும். இது நல்லா பொரிய விடணும். விட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சின்ன சின்னதாக உடைச்சி வச்ச இந்த கோவாப்பூ அதை போடுவோம். சிலர் இதை பூக்கோவான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உப்பு, மஞ்சள், அதோட நச்சீரகம், பெருஞ்சீரகம் அடித்து வச்சது,
மிளகுதூள்.
உருளைக்கிழங்கு அவிச்சு தோலிரித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இப்படியோ உருளைக்கிழங்கு தண்ணியை போட்டு அவிச்சு தண்ணி வற்ற விட்டு அப்படி செஞ்சுங்கன்னா கறி வந்து ஈரமாக போயிடும், தோசைக்கு அது நல்லா இருக்காது. இப்போ அவிச்சு வச்ச கொண்ட கடலை அதோட பச்சை கஜு எடுத்துருக்கிறேன், அதாவது ரோ கஜு, கஜு நட்ஸ். இது வந்து நான் இங்கே எடிகா சூப்பர் மார்க்கெட்டில் வேண்டினது. இது ரோஸ்டட் கஜுவை விட கொஞ்சம் விலை கூடத்தான். ஆனால் எங்களுக்கு இந்த வறுத்த கஜுவை விட இந்த பச்சை கஜு வந்து சுவை அதிகமாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி எல்லாம் போட்டு இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா நசிச்சு நசிச்சு விடுவோம். அதை கட்டியாக கிடக்கக்கூடாது, கொஞ்சம் நறுவ துருவலாக, சிலர் நண்டை நண்டல் சுண்டல் ஏதோ சொல்லுவாங்க, நறுவ துருவல் என்று எங்களோட ஊரில் சொல்லுவோம். அப்படி நசிச்சு விடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இனி இஞ்சால பக்கம் தோசையை சுடலாம். இது வந்து ஸ்ரீலங்கன் தோசை மாதிரி தான் நான் செய்தேன் நான். அதாவது அவிச்ச கோதுமமாக மூன்று சுண்டு போட்டு அதுக்கு ஒரு மேசக்கரண்டி வெந்தயம், ஒரு கப் வந்து உளுந்து போட்டு ஊற வச்சு அரைச்சி மிக்ஸ் பண்ண அந்த மிக்ஸ் தான் இது. இப்போ தோசையை ஊற்றி தோசை கொஞ்சம் வேக விட்டு நாங்கள் நெய்யை பூசுவோம். தோசையை வந்து மெல்லுசாக ஊற்ற வேணும், ஏனென்றால் நாங்கள் திருப்பி போடலை, அப்படியே வைக்க போகிறோம். இப்போ இதுக்குள்ளே அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு மேலால் கொஞ்சம் நெய் விடுறேன்.
இனி இதை சுருள் வடிவத்தில் மடித்து விடுவோம். அதாவது கோன் என்று சொல்லுவாங்க, ஐஸ்கிரீம் கோன் மாதிரி அப்படி சுருள் வடிவத்தில் இப்படி மடித்து விடுவோம். இதோ உருளைக்கிழங்கு மசால் தோசை சுட சுட கமகமண்டு மணக்க மணக்க ரெடி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.